மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றது நடைபெறுகிறது. கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் எண்பத்தெட்டு தொகுதிகளில் நடைபெறும் தேர்தலில் ஆயிரத்தி இருநூற்றி இரண்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர்.
பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்த முதற்கட்ட தேர்தலில் தமிழ்நாடு உள்ளிட்ட இருபத்தோரு மாநிலங்களில் நூற்றி இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அதாவது அசாம், பீகார், சத்தீஸ்கர், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மேற்கு வங்கம், திரிபுரா, மணிப்பூர், ஜம்மு காஷ்மீரில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் இறந்ததை அடுத்து மத்திய பிரதேசத்தின் பெட்டூலில் தேர்தல் மூன்றாம் கட்டத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் உள்ள இருபது மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் ஆளும் இடதுசாரி, காங்கிரஸ் மற்றும் பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி வயநாட்டில் இரண்டாவது முறையாக போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜாவின் மனைவி ஆனி ராஜா, பாஜகவின் மாநில தலைவர் கே சுரேந்திரன் உள்ளிட்டோர் களம் காண்கின்றனர். திருவனந்தபுரத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் சசி தரூர் காங்கிரஸ் சார்பிலும் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் பாஜக சார்பிலும் போட்டியிடுகின்றனர். திருச்சூர் தொகுதியில் நடிகர் சுரேஷ் கோபி களமிறக்கப்பட்டுள்ளார். அவருக்கு எதிராக காங்கிரசின் கே முரளிதரனும் சிபிஎம் சார்பில் வி எஸ் சுனில்குமாரும் போட்டியிடுகின்றனர். கேரளாவில் இருபத்தி ஐந்து பெண் வேட்பாளர்கள் உட்பட நூற்று தொன்னூற்று நான்கு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மாநிலம் முழுவதும் இருபத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று முப்பத்தோரு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்திற்கு மேற்பட்டோர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அறுபத்தாறாயிரத்திற்கு மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். இந்நிலையில் வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், விவிபேட் கருவிகள் உள்ளிட்ட பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. வயநாடு தொகுதிக்குட்பட்ட மலை கிராமங்களில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு ஜீப் மூலம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டன. இதேபோல் இருபத்தி எட்டு தொகுதிகளை கொண்ட கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பாஜகவின் தேஜஸ்வி சூர்யா, முன்னாள் முதலமைச்சர் H D Kumaraswamy, D K சிவக்குமாரின் சகோதரர் டி கே சுரேஷ், மைசூர் அரச பரம்பரையைச் சேர்ந்த யதுவீர் வாடியார் ஆகியோர் போட்டியிடுகின்றனர்.
பெங்களூருவில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை தேர்தல் அலுவலர்கள் எடுத்துச் சென்றனர்.
ತುಂಬ ಸಂತೋಷ ಆಗ್ತಾ ಇದೆ, because this is public service ಅಲ್ವಾ, ಹಾಗಾಗಿ ತುಂಬ ಖುಷಿ ಆಗ್ತಾ ಇದೆ ನಮಗೆ ಡ್ಯೂಟಿ ಮಾಡೋದಕ್ಕೆ.
ஒட்டுமொத்தமாக இரண்டாவது கட்ட தேர்தலில் நூற்று இரண்டு பெண் வேட்பாளர்கள், ஆயிரத்து தொன்னூற்று எட்டு ஆண் வேட்பாளர்கள், இரண்டு மூன்றாம் பாலினத்தவர்கள் என மொத்தம் ஆயிரத்து இருநூற்று இரண்டு பேர் களத்தில் உள்ளனர். ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பதினாறு லட்சம் பேர் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.